BJP காரன் சங்கி பயிலுவ கனடா நாட்டை எதிர்த்து போராட்டம் பண்றான் கனரா பேங்க் வாசல்ல.
எங்க?
எவ்வளவு நீங்க நீங்க எல்லாத்துக்கும் சிரிச்சே வைங்க. எடப்பாடி சொல்றாரு, எப்படி
தமிழர் உரிமையை மீட்போம்.
அடகு வச்சது யாருன்னு? அந்த கூட்டணியில இப்ப ஒரு வேட்பாளர் நிக்கிறாரு, யாரு யாரு?
ஆறு பைனாகுலர்.
சரவணனா?
ஆமா, சர்வ கட்சி.
இப்ப எந்த கட்சியில இருக்காரு?
நாளைக்கு தான் தெரியும்
கூட்டணி வச்சிருக்காங்க பாருங்க, சரத்குமார்.
எப்படி. ம்
அவர் நான் ராத்திரி ஒன்றரை மணிக்கு பொதுக்குழு கூட்டியிருக்காரு. ஆஹ் ஒன்றரை மணிக்கு கூப்பிட்டு தீர்மானம், ஒரே தீர்மானம், சேர்ந்துருவோமா?
என்ன தீர்மானம்? என்ன தீர்மானம்? செயற்குழு என்ன சொல்லுச்சு?
சேர்ந்துருவோம். ஓகே, தூக்கத்துல சொல்லிட்டாங்க. காலையில எந்திரிச்சு BJP காரனே பயந்துட்டான். இப்படி ஒரு பாரத் மாதா கி ஜெய நம்மளே சொல்லலையாடா. அந்த புலவுல
இந்த அம்மா என்ன சொல்லுச்சு?
இந்தம்மா இப்படி ஒரு எழுச்சியை கல்யாணம் ஆனதுல நான் பார்த்ததே இல்லையே.
துறைமுகத்தை விற்கிறீங்க, ஏர்போர்ட்டை விற்கிறீங்க, பொதுத்துறை வங்கியில வங்கியை விற்கிறீங்க, எல்ஐசியை விற்கிறீங்களே அப்படின்னு கேட்டோம்னா நம்மள என்ன சொல்றாப்புல?
ம் ம் அண்ணா இதெல்லாம் விற்கலங்கண்ணா, அண்ணா எதுவும் விற்கலங்கண்ணா.
என்னென்ன சொல்றீங்க?
அண்ணா ரெண்டு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணுங்கண்ணா.
ஆ சொல்லுங்கண்ணா.
இல்லை எதுவும் விற்கலங்கண்ணா. இந்த மைக் இருக்குண்ணா, இதை நான் விற்கிறேங்கண்ணா.
ஆமாண்ணா. ஆமாங்கண்ணா.
நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்க?
நான் வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு போயிருவேண்ணா.
இந்த ஃபோன் இருக்குண்ணா, அதை விற்கிறேங்கண்ணா.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
நீங்கள் என்னங்கண்ணா பண்ணுவீங்க?
அந்த போனை வாங்கிட்டு தான் வீட்டுக்கு கொண்டு போயிருவேண்ணா.
இந்த சேர் இருக்குண்ணா, அதை விற்கிறேங்கண்ணா.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
என்னென்ன பண்ணுவீங்க?
அந்த சேரை வாங்கிட்டு தான் வீட்டுக்கு கொண்டு போயிருவேண்ணா.
துறைமுகம் அங்கே தானே இருக்கு.
ஓ
பத்து வருஷமா எவ்வளவு இடையூறுக்கு இடையில வாழ்ந்துட்டோம்.
ஆமா,
இந்த இடையூறை விடவா இது என்ன சாதாரண இடையூறா?
இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது நமக்கு.
பத்து வருஷமா எவ்வளவு இடையூறு, எவ்வளவு இடையூறு.
ஆமா, என்ன நடந்துச்சு?
இப்ப நீங்க எல்லாம் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கால ரொம்ப பேர் என்ன பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
என்ன?
இங்க ஒரு கண்ணு, போன்ல ஒரு கண்ணு.
ஏன்
நூத்தி அறுபத்தி ஏழு ஸ்கோர் சிஎஸ்கே,
சிஎஸ்கே?
அதுக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ்.
ஆமா, அங்க ஒரு ஆட்டம்.
அது சென்னை சூப்பர் சூப்பர் கிங்ஸா?
ஓஹோ,
சென்னை சூப்பர் கிங்ஸ்னா நம்ம டீம்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
அப்புறம் யாரு டீம் அது?
அதுல விளையாடுற யாரும் தமிழ்நாட்டுக்காரன் இல்லை, பேரு சென்னைன்னு இருக்கு.
எல்லாம் மொத்தமா மார்க்கெட்ல ஏலம் எடுத்துருக்காங்க.
அவன் பூரா ஏழை எடுத்த பார்ட்டி தான்.
ஓஹோ,
அதை உட்காந்து இப்ப என்னன்னா வேற வழி இல்லை, ஏதாவது ஒரு டீமுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும்.
ம் என்ன?
அதானே, ஏதாவது ஒரு டீமுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும்.
ஆமா, நம்ம சப்போர்ட்
அதுக்கு சென்னைன்னு ஒரு பேர் இருக்கு, அதனால சப்போர்ட்.
அந்த சப்போர்ட்.
மற்றபடி தமிழ்நாட்டுக்கு அந்த டீமுக்கு ஏதாவது சம்பந்தம் உண்டா?
ம்
அது மாதிரி தான் இப்ப எப்படின்னா, டீ கடையில உட்காந்து ஒருத்தன் பேப்பர் படிக்கிறான்.
எப்படி?
டீ கடையில உட்காந்து பேப்பர் படிக்கிறான். பேப்பர்ல போட்டிருக்கு, உலக பணக்காரர்களில் இரண்டாம் இடத்தை பிடித்தார் அதானி.
என்ன போட்டிருக்கு?
டீ கடையில சொல்றாங்க மாதிரி.
என்ன சொல்றா?
பாரியா Modi என்ன பண்ணியிருக்காரு, நம்மால ரெண்டாவது இடத்துக்கு உயர்த்திருக்காருங்க.
என்ன பண்ணிருக்காரு? அதான் ஐயா பெரிய விஷயம்.
அதாங்க என்ன சாதனை பாரு, நம்மால ரெண்டாவது இடத்துக்கு உயர்த்திருக்காரு.
நம்மாளு. ம் என்ன சொன்னாப்புல?
டீ கடைக்காரர் சொல்றாரு, அந்த பதினேழு டீக்கு எப்ப காசு தருவீங்க?
பதினேழு டீக்கு.
இவருக்கு பதினேழு டீ பாக்கி இருக்கு.
ஆனா அதானே
அதானி நம்மால்னு சொல்ல வைக்கிறான்.
சொல்ல வச்சிருக்காப்ல.
அது மாதிரி தான் சிஎஸ்கே புரிஞ்சிருக்கோம். அது விடுங்க, அது புரிஞ்சுக்கிற வேற வழி இல்லை.
ஆமா,
வேற வழி இல்லாம புரிஞ்சுக்கிறதுக்கு இது என்ன அதானியை நம்ம ஏத்துக்கிற முடியுமா?
இல்லையே, அம்பானி ஏத்துக்க முடியும்.
கடைசியில பார்த்தா அதானி தான் பணக்காரன்னு பார்த்தா ஏன்டா கேஜ்ரிவால உள்ள வச்சாங்கன்னா அதானி இல்லையா, அது Modi தானா?
ஆஹா. ம். அப்புறம் அவர் தான் உலக பணக்காரன் இடத்துக்கு வந்திருக்கிறாரா? ஆஹா, Modi தான் வந்திருக்கிறார்.
Modi தான் வந்திருக்காராம். இதை சொன்னதுக்கு தூக்கி உள்ள வச்சிருக்காங்க.
சரி, ரொம்ப ம்.
இப்ப என்னாச்சு, என்ன ஆகி போச்சு பாரு. யாருக்கு பயந்து தூக்கி உள்ள வச்சாங்களோ அங்கெல்லாம் பீக்கில் ஜெயிக்குது இந்தியா கூட்டணி, பீக்கில் ஜெயிக்குது.
ஓஹோ. ஆ.
கோயம்புத்தூர்லயும் கரூர்லயும் செந்தில் பாலாஜியை உள்ள உள்ள செந்தில் பாலாஜி உள்ள உட்கார்ந்து சொல்றாரு, நான் உள்ள இருந்தே ஜெயிக்க வைக்கிறேன் போ.
ம். சரி, என்ன சொல்றாரு? அவர் அங்கே
அண்ணாமலை மே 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 ஓடிக்கிட்டே இருக்கு. அண்ணாமலை ஆட்டுக்குட்டி, ஐயோ பெரிய அறிவாளிய.
அண்ணாமலை. ஆஹா, மாணி. ம்.
BJP காரன் பூரா எவ்வளவு பெரிய அறிவாளிங்கிறீங்க.
எப்படி சொல்ற?
இப்ப நம்மளாம் பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளை அனுப்புறோம்.
ஆமா, இப்பெல்லாம் எப்படி பண்ணி உங்களுக்கு அனுப்புறோம்?
எப்படி? காலையில ஆறு மணிக்கு லிஸ்ட் போடுறான், இந்தா
எப்படி லிஸ்ட் போடுறான்? லஞ்ச் பாக்ஸ் எடுத்துட்டியா, சவுண்ட் பாக்ஸ் எடுத்துட்டியா, வீட்டு படம் எடுத்துட்டியா, ஷூ மாட்டிட்டியா, டை மாட்டிட்டியா, பெல்ட் மாட்டிட்டியா, எல்லாத்தையும் எடுத்துட்டியா?
புக்கை வச்சுட்டு போயிடுறான். அங்க போய் கேட்ல இருந்துட்டு போன் பண்றாங்க, மேத்ஸ் புக்கை வச்சுட்டு வந்துட்டப்பா.
எல்லாத்தையும் என்ன போன் பண்ற? சீக்கிரம் எடுத்துட்டு வாப்பா.
அவ்வளவு எடுத்துட்டு வாங்க படிச்சிருக்காங்க.
ஆமா ஆமா.
தமிழ்நாட்டுல நான்லாம் எப்படி படிச்சேன்?
எப்படி படிச்சோம்?
எங்க அம்மா பள்ளிக்கூடத்துக்கு போயில ஒரே வார்த்தை தான் எங்க அம்மாட்ட கேட்டேன்.
என்ன கட்டுச்சு?
எங்க அம்மா கேட்டாங்க, அம்மா பள்ளிக்கூடத்துக்கு போறேன்,
ஆஹா. ஆ, லஞ்ச் பாக்ஸ் எடுத்துட்டியா, அது எடுத்துட்டியா, இது எடுத்துட்டியா, பேன் எடுத்துட்டியா, பெஞ்சு அதெல்லாம் கேட்கல.
ஒரே வார்த்தை தான், அம்மா பள்ளிக்கூடத்துக்கு போறேன்.
என்ன கேட்டுச்சு உங்க அம்மா? ஓ, ஆ, என்ன கேட்டுச்சு?
எங்க அம்மா தட்டை எடுத்துக்கிட்டியா? ஓகே, படிச்சுட்டோம்.
ஓ, ஒரே வார்த்தை தான்.
சோத்தை தின்னு படிச்சிட்டோம்.
சோத்தத்துல படிச்சோம்.
அதுலயும் நான்லாம் காலையில பிரேயர்ல போய் மயக்கம் போட்டு எழுந்துருவேன்.
ஆஹா.
ஏன்னா சோத்து காலையில சாப்பிட முடியாது, வேகமா ஓடி நம்ம உடம்புக்கு நான்லாம் வருஷத்துல ஒரு முக்கால்வாசி நாள் மயக்கம் போட்டு தான் விழுந்துருக்கேன்.
ஆமா, விழுந்திருக்கிறான்.
இப்போ ஆசையா இருக்கு பள்ளிக்கூடத்துக்கு போக.
ஏன் ஏன்
ஏன்? காலை உணவுன்னு ஒண்ணு கொடுக்குறாங்கப்பா.
காலை உணவுன்னு ஒண்ணு கொடுக்குறாங்களப்பா?
இங்க என்ன படிச்சிரு, அப்புறம் படிச்சிட்டியா?
என்ன எப்படியாவது படிச்சா
ஆயிரம் ரூபாய் காலேஜ் முடிச்சு பள்ளிக்கூடம் முடிச்சிட்டியா?
பிளஸ் டூ முடிச்சு சொல்லிட்டியா?
அவங்க காலேஜுக்கு போறியா? இந்த ஆயிரம் ரூபாய் வச்சுக்கோ.
ஆமா, ஆயிரம் ரூபாய் வச்சுக்க வச்சுக்க.
பசங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் வச்சுக்கோ. அதே படிச்சிரு.
உனக்கு என்ன
நம்ம படிச்சதோட விளைவு என்ன ஆகி போச்சு பாருங்க.
என்னது
நிதி இருபத்தி ஒன்பது காசு தான் கொடுக்குறாங்க.
பாக்கி?
வேற ஒண்ணும் இல்ல, படிச்சதோட விளைவு தான்.
ஆஹா, படிச்சது நம்ம படிச்சது பாவம் ஐயா.
வேற ஒண்ணு படிச்சதுக்கு தான். படிச்சது தப்பு தான், படிக்க கூடாதுன்றான்.
ஏன் படிக்க கூடாதுன்னா
அதான் மூணாவதுக்கு பப்ளிக் வைக்கிறானே.
மூணாவது பப்ளிக்கா?
ம்,
மூணாவது பப்ளிக்னா ஸ்குவாடு பறக்கப்பட வந்து பிட்டு செக் பண்ணுவாங்க. டாய், காதை காமி, மூக்க காமி, கண்ணை துற, அண்ணாந்து பாரு, என்ன என்ன இங்க கரமா இருக்கு?
அது பேம்பர்ஸ் மிஸ்.
அவன் ஒண்ணுக்கே அடிக்க முடியாது. அவனுக்கு பப்ளிக் எக்ஸாம் வைக்கிறாங்க, இப்ப கொண்டு வராங்களாம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
அப்படின்னா அவன் மூணாவதுலயே படிக்க விடாம நிறுத்துறது.
மூணாவதுலயே படிக்க விடாம நிறுத்துறாங்க பாக்குறப்ப BJP காரன். ஆஹா.
நம்ம
இப்ப காலை உணவு போட்டாங்க.
காலை உணவு போடுறாங்க தமிழ்நாட்டுல, ஆந்திரா தெலுங்கானா போடுறான், மகாராஷ்டிரா போடுறான், இதெல்லாம் போட்டா பரவாயில்ல.
தமிழ்நாடை பார்த்துட்டு தெலுங்கானா பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆ அது எந்த ஊர்ல இருக்கு?
கனடா நாடு போடுறான், அது ஐரோப்பாவில் இருக்கு, அவன் போடுறான்.
சரி சரி, அங்க போடுறா.
கனடான்னு ஒரு நாடு, கனடாங்கிற நாடு உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா BJP காரனுக்கு தெரியும்.
கனடா ஒரு நாடு. ஆமா, அவங்களுக்கு எப்படி தெரியும்?
அவங்க கனடா பிரதமர் ஏதோ சொல்லிட்டாராம் நம்மால.
இங்க பாரியா, இங்க எல்லாம் மத பிரச்சனை நடக்குது, ஒரு ஜனநாயகத்தை காப்பாத்துங்கன்னு கனடா பிரதமர் ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாப்ல.
ம் BJP காரன் போராட்டம் பண்ணான்.
கனடா பிரதமர் எழுத்து கடுமையான போராட்டமா?
ம் ம் நம்மெல்லாம் இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏத்துனா பிஎஸ்என்எல் ஆபீஸ்ல போராட்டம் பண்ணுவோம்.
எங்க
அங்க போய் நின்று பண்றோம்.
பேச என்ன சொல்றாரு?
அந்த அதிகாரி சொல்றாரு, நாங்களே எவன்கிட்ட போராடுறதுன்னு தெரியாம உட்கார்ந்து இருக்கோம், நீ ஏன் இங்க வந்து போராடிக்கிட்டு இருக்க?
இங்க ஏன் வந்து போராடுறீங்க?
ஆ
எங்களுக்கு போர்ஜி கொடுக்க மாட்டேங்கிறான், பயிற்சி தபால் ஆபீஸுக்கு
போர்ஜியும் கொடுக்கல, பைஜியும் கொடுக்கல, இருக்கிற எல்லாம் அதுவும் வேலையை விஆர்எஸ் கொடுத்துட்டு வந்துருச்சு.
வந்துருச்சு. அதுக்கப்புறம் போய் எங்கே போராடுவோம்? தபால் ஆபீஸ்க்கு முன்னாடி நின்னு போராடுவோம்.
ஆமா, அவன் எங்க தபால கொடுக்குறேன்னு எங்களுக்கும் தெரியல, அவங்க முழிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, தெரியல, அதையும் முடிச்சு விட்டாங்க.
நம்ம எல்லாம் போராட்டம் பண்ணுவோம்.
ஆமா,
BJP காரன் சங்கி பயிலுவ கனடா நாட்டை எதிர்த்து போராட்டம் பண்றான் கனரா பேங்க் வாசல்ல.
எங்க
எவ்வளவு நீங்க நீங்க எல்லாத்துக்கும் சிரிச்சே வைங்க. நீங்க ஏங்க நம்ம வயிறு தெரியுதுங்க, எப்படிப்பட்ட லூசுகள்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கோம் பத்து வருஷமா, புரியுதா உங்களுக்கு?
சிரிக்காதீங்க. பத்து வருஷமா.
வயிறு தெரியுதுங்க, ஒரு லூசுகள்கிட்ட மாட்டி. நான் என்ன சொல்றேன், இவங்க ஆட்சி நடத்துறது அந்த மாதிரி இருந்தா கூட பரவாயில்லங்க. இது போறவங்க வரவங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, நாங்க எதுக்கு கத்துறோங்க?
ஆஹா, நாங்க எதுக்கு
காங்கிரஸ் எதிர்த்து நாங்கெல்லாம் கம்யூனிஸ்டுகள் எவ்வளவு சீட்டு இருந்து அப்புறம் ஆதரவு கொடுத்து ஆதரவா இருந்து, அதான் நூறு நாள் வேலை திட்டம் அப்படித்தானே வந்தது.
போராடுறோம்? ஆமா, ம்,
நூறு நாள் வேலை திட்டம் இங்க கம்யூனிஸ்டுகள் ஆதரவோட திமுக ஆதரவோட இருக்கலாம் நூறு நாள் திட்டம் வந்தது.
ஆமா,
நூறு நாள் திட்டம் கொடுத்தாங்களா? இப்ப கொடுக்கணும்னு சொன்னா நூறை நூத்தம்பது ஆக்க முடியும்.
ஆமா,
அது எப்படி முடியும்? BJP காரன் ஏ நானும் நானூறு ரூபா கொடுக்க முடியும், அது எப்படி முடியும்?
எப்படி முடியும்?
தங்கவேல் ஜோக்கு மாதிரியே சொல்றாங்க.
ஆமா ஆமா,
உப்புமா கிண்டுற ஜோக்கு இருக்குல்ல, அதானே அதானே தெரியாதுங்கிற கதையா.
ஆஹா, பெரிய சட்டையை தூக்கி வைக்கணும், அதான் முடியாதுங்கிறான்.
சட்டியை தூக்கி வைக்கணும், முடியாதுங்கிறான். ஒரு லட்ச ரூபா கொடுக்க முடியும், அது எப்படி கொடுக்க முடியும்?
ஓஹோ, முடியும். ஆஹா, எப்படா?
கொடுக்க முடியும்டா, எப்படிடா கொடுக்க முடியும்?
ஆஹா,
நீ இருபத்தஞ்சு லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணில அதானிக்கு அம்பானிக்கும் பெரிய முதலாளிகளுக்கு, அதை எடுத்து எங்களுக்கு மக்களுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுக்க முடியும், கொடுக்க முடியும்.
அதானிக்கு அம்பானி. ஆமா, கொடுக்க முடியும்டா. ஆஹா, முடியாது.
நீ கொடுக்க முடியாது, நீ கொடுக்க மாட்ட.
ஆஹா,
அவங்க எப்படி அப்படிப்பட்ட அறிவாளிங்க.
அறிவாளிகள்.
சங்கி பயில ஒரு அறிவாளிகள் கொண்டு போராடினா பரவாயில்லங்க.
ஆமாங்க,
அறிவு இந்த லூசு பயல்கள்ட்ட போராடுறதுக்கு நமக்கு முடியலைங்க.
படுத்துற பாடு இருக்குல்ல.
அதுலயும் அண்ணாமலை சொல்றாரு, டேய் என்னடா அப்படி துறைமுகத்தை வித்துட்டீங்க?
என்ன சொல்றாப்புல? ஏய், துறைமுகத்தை விற்கிறீங்க, ஆமா, ஏர்போர்ட்டை விற்கிறீங்க, இதெல்லாம் விற்கிறீங்க, பொதுத்துறை வங்கியில வங்கியை விற்கிறீங்க, எல்ஐசியை விற்கிறீங்களே அப்படின்னு கேட்டோம்னா, ஆஹா,
ம் ம் நீங்க ஏதாவது கொண்டு வந்தீங்களா? எல்லாத்தையும் கொண்டு வந்தது காங்கிரஸ், நீ வித்திருக்கியடா அப்படின்னா
ஆமா, ஓஹோ, அண்ணாமலை என்ன சொல்றாப்ல?
அண்ணா இதெல்லாம் விற்கலங்கண்ணா.
என்னென்ன சொல்றீங்க?
அண்ணா எதுவும் விற்கலங்கண்ணா.
நீங்க எப்பவுமே ரெண்டு விஷயமா பேசுவீங்களா?
அண்ணா ரெண்டு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணுங்கண்ணா.
ஆ சொல்லுங்கண்ணா.
இல்லை எதுவும் விற்கலங்கண்ணா, விற்கலங்கண்ணா,
என்னண்ணா என்னென்ன சொல்றீங்க?
நல்லா புரிஞ்சுக்கங்கண்ணா.
ஆ சொல்லுங்கண்ணா.
ரெண்டு விஷயங்கண்ணா.
ஆ
இப்போ நான் இந்த மைக் நான் விற்கிறேங்கண்ணா, நீங்கள் வாங்குறீங்கண்ணா.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
இந்த மைக் இருக்குண்ணா, இதை நான் விற்கிறேங்கண்ணா.
ஆமாண்ணா. ஆமாங்கண்ணா.
நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்க?
நான் வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு போயிருவேண்ணா.
இந்த ஃபோன் இருக்குண்ணா, அதை விற்கிறேங்கண்ணா.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
நீங்கள் என்னங்கண்ணா பண்ணுவீங்க?
அந்த போனை வாங்கிட்டு நான் வீட்டுக்கு கொண்டு போயிருவேண்ணா.
இந்த சேர் இருக்குண்ணா, அதை விற்கிறேங்கண்ணா.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
என்னென்ன பண்ணுவீங்க?
அந்த சேரை வாங்கிட்டு நான் வீட்டுக்கு கொண்டு போயிருவேண்ணா.
துறைமுகம் அங்கே தானே இருக்கு,
ஓ
விமான நிலையம் அங்கே தானே இருக்கு.
பேங்க் அங்கே தான்.
நான் என்ன சொல்றேன்னா மறுபடியும் சிரிக்காதீங்க. அவங்க இந்த மாதிரி லூசு பையன்கிட்ட மாட்டியிருக்கவங்க.
எப்படிங்க நம்ம சமாளிக்க போறோம்?
என் பிரச்சனை என்னன்னா இவங்க ஒன்றும் அவங்க பெரிய அதை விட பாருங்க, இவங்க டிஜிட்டல் இந்தியான்றான்.
என்னது? ஆமா டிஜிட்டல். ஆமா.
டிஜிட்டல்னா என்னடான்னா என்ன பெரிய டிஜிட்டல்?
ஓஹோ என்னண்ணே?
பத்தொன்பதாம் தேதி ஓட்டு போட்டு நாலாம் தேதி என்ன சொல்லுவாங்கன்னா இதுக்கு பேரு டிஜிட்டலா?
ஆமா இதுதான் டிஜிட்டல்ங்கிறா.
இதான் உங்க டிஜிட்டல். ஏன்டா இப்ப சொல்றீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல்னு? நீ இப்பவே நடத்த முடியலையே, இருபது தொகுதி இருக்குல்ல, ஏன்டா ஏழு கட்டம் நடத்துற?
ஆமா. என்ன வெங்காய தோல்?
ஒவ்வொரு தொகுதியிலையும் உருண்டு உருண்டு படுத்து உருண்டு போனா கூட போய் ஓட்டு போடலாமேடா.
ஆமாடா.
கேட்டா டிஜிட்டல் இந்தியா, டிஜிட்டல் இந்தியா.
ஆஹா டிஜிட்டல்ங்கறியா?
ஆ
ரோடு ரோடா வர்றாப்புல ரோடு ஷோ.
சொல்லாத, அது சொல்லாத.
ஏ
ஒரு பழைய ஜோக்கு உண்டு, மதுரை ஜோக்கு.
மதுரை ஜோக்கு.
அது மதுரைக்கு ராமேஸ்வரத்துக்கு ஒரு ட்ரெயின் போச்சு,
ஆமா உண்மை போச்சு.
பழைய ட்ரெயின்.
நான் மூணு வயசா இருக்கும்போது கதையை கேட்டிருக்கேன்.
அந்த கதை பழைய கதை தான்.
ம்
நம்ம அதை விட எவ்வளவு வளர்ந்து வந்துட்டோம் பாருங்க.
பாருங்க.
அந்த கதை என்னன்னா ட்ரெயின் போயிருக்கு, நின்றுருக்கு.
சரி. ஆ என்ன?
வெள்ளைக்கார ஒருத்தன் இருந்துட்டான். அவன் கேட்டிருக்கான் எதுக்கு நிற்குதுன்னு.
ஆஹா
எருவு மாடு படுத்து கிடக்கு, அதை விரட்டி விடுறாங்க.
சரி சரி.
ஓகே, பத்து நிமிஷம் கழிச்சு மறுபடியும் ட்ரெயின் நிற்குது.
ஆ அதுக்கு சரி சரி.
என்னத்துக்கு நிற்குது? எருவு மாடு படுத்து கிடக்கு. ஓகே, மறுபடியும் பத்து நிமிஷம் ட்ரெயின் நிற்குது.
ஆ சரி.
என்னத்துக்கு நிற்குது? எருவு மாடு படுத்து கிடக்கு.
ஆ
அவன் வெள்ளைக்காரன் கேட்டான், எருவு மாடு அதிகமானு கேட்டான்.
அதுக்கு நம்ம என்ன சொன்னாப்புல?
பத்து எருவு மாடு தான் ட்ரெயினை முந்தி போய் படுத்துக்குது.
ஓ ஆஹா என்ன?
ஆ படுத்துக்குது. இப்போ என்ன ஆயிட்டோம்? தமிழ்நாட்டில் இத்தனை வருஷத்துல முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது.
ஓஹோ ஆமா
ஆனா ட்ரெயின் இன்னைக்கு வளர்ந்துருச்சு.
வளர்ந்துருச்சு.
ஓடுற ட்ரெயின் பேரெல்லாம் என்ன?
ஆமா ஆமா.
Pothigai express, Nilgiri express, Vaigai express, Malaikottai express, Cheran express, Pandian express, அவ்வளவு தமிழ் பேரு.
பொதி. ஆமா. Vaigai. ஆமா. Cholan express, Kanyakumari express. ஆமா. தமிழ் பேர்ல இருந்துச்சு.
Modi வந்தார், அவர் விடுற ட்ரெயினே அதிகம்.
வந்து ஐம்பத்தி ஆறு இன்ச்சுக்கு என்ன
எந்த டேப்ல அளந்தாங்கன்னு இதுவரையும் எவனும் சொல்ல மாட்டேங்கிறான். அந்த அளந்த டேப்பை யாரும் கொடுக்கடா?
படுக்க வச்சு அளந்தாங்களா, நிக்க வச்சு அளந்தாங்களா?
ஐம்பத்தாறு இன்ச்சு ஐம்பத்தாறு இன்ச்சு எதுலடா அளந்தீங்க?
அவர் வந்து ட்ரெயின் விடுறாப்புல.
அர்னால்டு ஒரு நாள் அந்த ஆளுக்கே ஐம்பத்தி ஏழு இன்ச்சு தான்.
இவர் அருணாவோட அக்கா மேல அந்த ஆள் இருப்பாப்புல. இவர் வந்து ட்ரெயின் விடுறாப்புல.
ஐம்பத்த இவர் இவர் வந்து ட்ரெயின் தேஜஸ் அஜஸ் பசிஸ் அந்த ட்ரெயின்.
ஆஹா ஏது? ம் ஊய் ஆ உனக்கு ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சு தானே வருது.
நமக்கு முப்பத்தி ரெண்டு தேர்றதே கஷ்டம்.
ஆமா, தேஜஸ்வி.
ஆ
ஆ, அப்படின்னா
என்னடா சிறப்பு? எல்லாத்தையும் விட ஸ்பீடா போகும். எப்படியா போகும்?
அப்படின்னா ஆமா, அப்புறம் ஆ ஆ சரி.
ஓட்டப்பந்தயத்துல ஓடினா ஓடி போய் ஜெயிக்கணும்ல. பக்கத்துல ஓடுறாங்க, நீ அப்படியே நின்னுக்க, மெதுவாவா, நீ இந்த பக்கம் நின்னுக்க, இந்த பக்கம் எல்லாரும் நின்னுக்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டேன். எப்படிப்பட்ட லூசுகள்கிட்ட மாட்டிருக்கோம் பாத்தீங்களா? மறுபடியும் நல்லா புரிஞ்சு, லூசுகள்கிட்ட மாட்டிருக்கோம்.
ஓஹோ,
அதுலயும் ட்ரெயின் போய் உலகம் முழுக்க போனார் Modi.
ஏன்னா யார் Modi? ஆஹா, ஆஸ்திரேலியா போனா எப்படி விட்டான்?
ஆஸ்திரேலியா போனார், அவன் ட்ரெயின் விட்டான்.
அவன் அண்டர் கிரவுண்டுக்குள்ளே விடுறான், டக்கு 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 டக்குன்னு.
ஜப்பானுக்கு போனார், ஆஸ்திரேலியாவில் பார்த்தாரு, ஆஸ்திரேலியா ஹே ட்ரெயின் ஹே.
அவன் என்ன? ஆஹா, அண்டர் கிரவுண்டுக்கு.
ஜப்பான் போனார், அவன் புல்லட் ட்ரெயின்
ஆ, அவன் எப்படி விடுறான்?
எழுநூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல அப்படி ஒரு அடி உயரத்துல போகும்.
தண்டவாளத்துக்கு மேல.
படாது.
நம்ம என்ன செஞ்சாப்புல பிப்டி சிக்ஸ்.
இதா ஹே ஜப்பான் ஹே.
ஆ, புல்லட்டுக்கே ரெயினுக்கே.
அமெரிக்கா போனார், அடுக்கடுக்கா விடுறான் ட்ரெயின்.
அங்கே போனா அவன் அடுக்கு மாடிக்குள்ள உள்ள விட்டுட்டு இருக்கான்.
அமெரிக்கா ஹே ட்ரெயின் ஹே.
ஆ, அடுக்கு மாடிக்கே.
நம்ம ஏதாவது சாதிக்கணும்ல,
ஏன்னா ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஆறுல.
அவன்லாம் விட வளர்ந்துருக்கோம்ல.
ஆமா,
வந்து ஐம்பத்தாறு இன்ச்சு விட்டார் பாருங்க ட்ரெயின்.
எப்படி விட்டாப்புல
ஒரே ட்ராக்ல மூணு ட்ரெயின். உலகத்துல எவனும் விட முடியாது.
யோசிக்கவே முடியல.
ஒரே ட்ராக்ல மூணு ட்ரெயின். எத்தனை பேர் செத்தான்னு கூட கணக்கு கிடையாது.
Road show, Road show.
Road show. எதுக்கு இந்த கதையை சொன்ன தெரியுமா? எரும மாட்டை நிறுத்துறது.
ஆமா
முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஓடி ட்ரெயின்லாம் மாறிட்டான், பறந்து போயிட்டு இருக்கு.
ஆமா. ஓஹோ,
இப்ப இந்த எரும மாடை நிறுத்தின கதையா ரோடு ஷோ போய்கிட்டு இருக்குங்க.
ம் ம் எப்படி?
எப்படி ரோடு ஷோ வருது? தஹே போகக்கூடாது, உள்ள ஆள் இல்லை.
ஆஹா, அதுக்கப்புறம்
எரும மாட்டை பின்னாடி இருக்கவங்களாம் விரட்டி வந்து விடுறாங்க. ஓடு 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 ஓடு.
ரோடு ரோடு
மறுபடியும் சொல்றேன், எப்படிப்பட்ட லூசுகள்கிட்ட மாட்டிருக்கோம் பார்த்தீங்களா?
ரோடு ரோடு அலைகிறது.
ரோடு ரோடு, அதாவது பிள்ளைகளை சொல்லுவாங்க,
ஆஹா, பெத்தவங்க சொல்லுவாங்க வீட்டில் பார்த்துறியா இல்லையா?
ஆ சொல் பேச்சு கேட்கலன்னு வச்சுங்க, நீ பாரு கடைசி காலத்துல ரோடு ரோடா அலைய போறேன்னு.
என்ன சொல்லுவாங்க? சொல் பேச்சு கேட்கலன்னு வச்சுக்க என்ன செய்வாங்க? கடைசி காலத்துல ரோடு ரோடா அலைவேன்,
அவங்க பதினாறு வயசுல குஜராத்ல சொல்லி விரட்டிருக்காங்க, நீ ரோடு ரோடா அலைய போறேன்னு.
ரோடு ரோடா
அது அலைஞ்சுக்கிட்டு
அலைஞ்சுட்டு என்ன செஞ்சிருக்க நாட்டுல?
என்ன யாருன்னா டிஜிட்டல் இந்தியா.
ஆமா, டிஜிட்டல் இந்தியாவா?
பெரிய அறிவாளி மாதிரி டிஜிட்டல் இந்தியா.
ஓஹோ, ஆமா, ஓஹோ, ஒரே சவுண்ட்ல முடிச்சுட்டாங்க.
டிங் டிங்கா டிங் டிங்.
டிங் டிங்
பெறப்பட்ட பேடிஎம் ரூபாய் பத்து.
டிங் டிங்.
டிங் டிங்
ஒரு ரூபாய்க்கு மிட்டாய் வாங்கினா கூட டிங் டிங், ஏழு ரூபாய்க்கு கீரை கட்டு வாங்கினா கூட டிங் டிங்.
டிங் டிங் டிங். அன்னைக்கு ஒரு அம்மா ட்ரெயின்ல பிச்சை இருக்குது.
ஐம்பது ரூபா எப்படி எடுக்குது?
தாய் தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா, இன்று நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா.
நீ தான் வாரி வழங்க வல்லலத்தை காசு அள்ளி போட்டிருப்பிய.
சில்லறை இல்லம்மான்னு.
அதுக்கு அந்த அம்மா என்ன சொல்லுச்சு?
பைக்ல இருந்து ஆப் எடுத்து காட்டுது.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
பிச்சை எடுத்தாலும் டிஜிட்டல் லேடு. நாடு பிச்சை எடுக்குது, ஐந்தாவது இடத்தில் வளர்ந்திருக்கு.
பிச்சை எடுக்குது. ஓஹோ,
தனி மனித வருமானம் நூத்தி நாற்பத்தி ஆறாவது இடத்துல இருக்கு.
ஏறத்துல கூட நிப்பாட்டி இருக்காப்புல நூத்தி நாற்பத்தி ஆறாம் இடத்துல. ஆஹா,
நூத்தி நாற்பத்தி ஆறு கேட்டா டிஜிட்டல் இந்தியா, அதுலயும் டிஜிட்டல் இந்தியா.
இந்தியா. ஆஹா, ஓஹோ, ஏடிஎம்ல போய் காசு எடுத்தோம்னா என்ன சொல்றான்?
ஏடா போய் ஏடிஎம்ல காசு எடுக்க அவன் சொல்றான், எங்கள் சேவையை பயன்படுத்தியமைக்கு நன்றி.
நல்ல மரியாதை கொடுக்குறாங்க பேங்க்காரங்க பூரா.
டிஜிட்டல் இந்தியா பேங்க்கார மரியாதை என்று சொல்லாத.
ஆ, ஆஹா, அவ்வளோ இல்லையா?
எங்க ஊர்ல லோன் கேட்க போனேன். ஆ ஆடார் கோயில் எங்க ஊர், ஆடார் இல்லை ஆடார் கோயில்.
சரி, உங்க ஊரு.
ஆ ஆனால் மதுரைக்கு ஆடார் கோயிலுக்கு சம்மந்தம் உண்டு.
ஆஹா, சரி,
இந்த காசுல தான் எங்க ஊர்ல கோயில் கட்டினாங்க மாணிக்கவாசகர்.
ஆஹா, சரி,
உங்கோட்டு காசுல எங்க ஊர்ல கோயில் இருக்கு. ஆ உங்கோட்டு காசுல உடனே நாங்க எங்க கொடுத்தோம் அப்படிங்கிறாங்க.
இல்ல,
இப்போ ஏர் இந்தியா வித்துருக்காங்கல்ல, நீங்க விமானத்துல போயிருக்கீங்க, உங்களோட காசு தான்.
ஆமா, இல்லையே, கேட்கவே இல்லை என்னட்ட.
இது வேற உனக்கு ஆசை இருக்காக்கும் கேட்பாங்க.
இப்போ போது நீ போய் ஆயிரம் பேங்க்ல போய் லோன் கேட்ட.
லோன் கேட்டேன் பேங்க்ல.
ஆஹா, ம்,
மேனேஜர் சொன்னா பாருங்க ஒரு வார்த்தை, பத்து நிமிஷம் பேசின மேனேஜர்கிட்ட,
பத்து நிமிஷமா? ஆமா, உன்கிட்ட ஒரு இருபத்தஞ்சு முப்பது ஏக்கர் இருக்கு.
மண்ணள்ளி தூக்கிட்டு போ.
சரி, கேளு கேளு.
ஆ ம் போய் கேட்டேன், விவசாயம் ஒன்றும் இல்லைங்க, ஏதாவது லோன் கொடுங்க.
ம், ஆஹா, சரி, ஆஹா, சரி.
பத்து நிமிஷம் கழிச்சு மேனேஜர் ஒரு வார்த்தை கேட்டான்.
என்ன கேட்டாப்புல?
அப்பதான் தெரிஞ்சு, ஆகா முடிஞ்சிரா கதைன்னு.
லோன் கிடைக்காது.
ஆ கண்ணாடியை கழட்டிட்டு மேனேஜர் கேட்டான், கே போல் அப்படின்னா.
என்ன கேட்டாப்புல? ம், ஏன் என்னாச்சு?
அவனுக்கு தமிழே தெரியல, உட்காந்துருக்கான்.
அவன் வந்து இந்திக்காரன் உட்காந்துருக்கிறான்.
ஆமா,
ஆமா ஆமா, ஏடிஎம்ல போய் காசு எடுத்தோம்னா என்ன சொல்றான்?
ஏடிஎம்ல காசு எடுத்தா சொல்றான், எங்கள் சேவையை பயன்படுத்தியமைக்கு நன்றி.
நன்றி.
எவ்வளவு நம்மளுக்கு மேல நன்றி, எங்கள் சேவையை பயன்படுத்தியமைக்கு நன்றி.
ஆமா, நன்றி.
திருவண்ணாமலையில நாலு ஏடிஎம்ல கொள்ளையடிச்சாங்க, அவங்களுக்கு அதான் சொல்லியிருக்கு, எங்கள் சேவையை பயன்படுத்தியமைக்கு நன்றி.
ஆமா, என்ன சொல்லுச்சு? என்ன திருட்டு போயிருக்காதான் சொல்லுது, நமக்காதான் சொல்லுது.
அதான் டிஜிட்டல் இந்தியா.
ஓஹோ, என்ன பட்டுக்கோட்டை?
பட்டுக்கோட்டை எழுதினாரு, திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது.
ஏன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதும் போது திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டு இருக்க முடிச்சிருக்கலாம், சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டு இருக்க முடிச்சிருக்கலாம். ஏன் கொண்டே இருக்கு போட்டார்?
அவருக்கு அப்பவே தெரிஞ்சிருக்கு நிர்மலா சீதாராமன்லாம் நிதியமைச்சர் ஆகும்னு.
என்ன தெரிஞ்சிருக்கு? ஏன் அந்த அம்மாவுக்கு வந்து பெரிய மூளை என்ன?
பயங்கர அறிவு. கேட்கிற கேள்வியை பாருங்களேன், நம்ம மூஞ்சி முக பானையெல்லாம் பாத்தீங்களா, அப்படியே பெரிய அறிவு கொழுந்து வலிகிற மாதிரியே தான் பேசும்.
ஆமா,
ஆனா அப்படியே பேசி
அந்த அம்மாவுக்கு தெரிஞ்ச பொருளாதாரம் யாருக்கு தெரியும்?
யாருக்கு தெரியும் என்ன பொருளாதாரம்
அந்த அம்மாவுக்கு தெரிஞ்ச புவியியல் யாருக்கு தெரியும்? அம்மா, அந்த அம்மாவுக்கு தெரிஞ்ச
எல்லாம் எல்லாம் ம் என்ன என்ன பொருளாதாரம்
யாருக்கு தெரியும்? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? தெரியுமா, நான் வந்து வெங்காயம் சாப்பிட மாட்டேன், நான் வெள்ளை பூண்டு சாப்பிட மாட்டேன், தெரியுமா?
அந்த பொருளாதாரம் என்னன்னு தெரியுமா? அப்ப பேசிக்கிட்டு பின்னாடி இருந்த ஒரு வீட்டுக்காரர் ஒரு வீட்டுக்காரர் அது லுல்லுலாய் ஒரு அறிவும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு?
ஒண்ணும் கிடையாது, அதை நம்பாதீங்க.
நம்பாதீங்க.
அந்தம்மா இந்தம்மா பின்னாடி திரும்பி என்னங்க சொல்றீங்க? ஒண்ணும் இல்லம்மா, நீ பேசுமா நீ பேசுமா நீ பேசுமா, அது நம்பாதீங்க.
நீ பேசணும், உண்மையை சொல்லு, உண்மையை சொல்லு.
லுல்லு மக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னு இன்னைக்கு நாட்டை வித்திருக்கிறாங்க.
அவ்வளவுதாங்க, ஒண்ணும் இல்ல. ஆஹா இருக்குது, வித்திருக்காங்க, மொத்தம் பேசிருக்காங்க.
மொத்தமா வித்திருக்காங்க, பேசியிருக்காங்க, பேசிட்டாங்க.
ஓஹோ, நேரம் இல்ல.
நேரம் இல்லை. இப்போ ஒரு கூட்டணி வச்சிருக்காங்க பாருங்க, சூப்பர் கூட்டணி.
அதுதான் ரொம்ப டேஞ்சர். எப்படிப்பட்ட கூட்டணிகள்?
அண்ணன் சரத்குமாரும் ராதிகாக்காவும்.
ஆ, நல்ல
ஏற்கனவே குஷ்பு அக்கா பிரச்சாரம் பண்ண மாட்டேன்னு ஓடிடுச்சு. ஐயோ வேணாம், உண்டாக முடியல முடியலடா, கால் வலிக்குது அப்படின்னு பல பேர் போயிட்டாங்க.
முடியாத சாமி அழிக்கிறது போயிடுச்சு. ஆமா, எப்படி?
கூட்டணி வச்சிருக்காங்க பாருங்க. சரத்குமார் அவர் நான் ராத்திரி ஒன்றரை மணிக்கு பொதுக்குழு கூட்டியிருக்காரு.
ம்,
ஆ ஒன்றரை மணிக்கு கூப்பிட்டு தீர்மானம், ஒரே தீர்மானம், சேர்ந்துருவோமா?
என்ன தீர்மானம்? என்ன தீர்மானம்? செயற்குழு என்ன சொல்லுச்சு?
சேர்ந்துருவோம். ஓகே, தூக்கத்துல சொல்லிட்டாங்க.
ஆ
காலையில எந்திரிச்சு அந்த அம்மாவே அப்படி ஒரு சரத்குமாரை பார்த்ததில்லை.
அந்த அம்மா இவர் என்ன கேட்டார் அந்த அம்மாட்ட?
சேர்ந்துருவோமான்னாரு. ரொம்ப விளக்கம் கேட்காத, நீ என்னைய மாட்டி விட பாக்குற, அதெல்லாம் கேட்காத.
சரி இப்ப உட்காருங்க.
ம்
காலையில என்ன?
காலையில எந்திரிச்சு BJP காரனே பயந்துட்டான். இப்படி ஒரு பாரத் மாதா கி ஜெய நம்மளே சொல்லலையாடா. அந்த புலவுல
இந்த அம்மா என்ன சொல்லுச்சு?
இந்தம்மா இப்படி ஒரு எழுச்சியை கல்யாணம் ஆனதுல நான் பார்த்ததே இல்லையே. அடாடா சரி.
அப்புறம்
அப்புறம் மூப்பனார் சைக்கிள் ஒன்று ஓட்டினாரு.
ஆமா,
அது டயரு கலண்டு வீல் கலண்டு எதுவுமே இல்லை.
ஓஹோ,
அந்த சைக்கிளை தூக்கிட்டு அறக்க கட்டி பறக்குதடி அண்ணாமலை அந்த ஆளு சைக்கிள்.
அவர் ஒரு சைக்கிள். அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் கலந்து போய் உங்க தேனிக்காரு கடைசியில பலாப்பழத்தை தூக்கி கொடுத்துட்டாங்க வந்து.
கப்புல ஒரு எண்ணெய் சந்தோஷம்.
அதுலயும் மைனர் சும்மா இருக்கிறது இல்லை.
ஆமா, என்னது?
அவங்க போட்டாங்க பாருங்க, முக்கணியில எங்க கனி ரெண்டு கிட்டணியில ரெண்டு கனி எங்க கிட்ட தான் இருக்கு.
எந்த கனி?
யாரோ சொல்லிட்டாங்க, நம்மெல்லாம் மேடையில சொல்லி தொலைய மாட்டோம்.
சரி, ஓஹோ, எப்படி போட்டாங்க?
அவங்க வீடியோல போட்டு விட்டாங்க. எங்க கிட்ட மாம்பழம் இருக்கு, பலாப்பழம் இருக்கு, முக்கணியில இன்னொன்னு அது எங்க இருக்கு?
ம், சரி, வாழைப்பழம் எங்க இருக்கு?
அது சீமா வாயில இருக்குன்ட்டாங்க.
வீடியோல போட்டாங்க. நம்ம ஆமா, அதுக்காக சொல்லிருக்கான்.
அதான் மைக்கு மாறி இருக்குல்லங்க, அது அதுக்காக.
அதுக்கப்புறம் ஒண்ணு குக்கர் ஒண்ணு இருக்கு,
குக்கர் அதுல ரப்பரும் இல்லை விசிலும் இல்லை, எல்லாம் முடிஞ்சு.
முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இந்த மாம்பழம் ஒண்ணு.
அதுக்கப்புறம் மாம்பழம் கடைசியில சேர்ந்துருக்கு.
ஓஹோ,
ஒரே ஒரு தோப்புல ஒரே ஒரு மாமரம், ஒரே ஒரு மாமரத்துல ஒரே ஒரு மாம்பழம், பழம் எனக்கு கொட்டை உனக்கு. அண்ணே ராமதாஸ் ஐயா, இதுவரையும் உங்க கூட்டணியில எப்போதும் பழம் எனக்கு கொட்டை உனக்குன்னு தான் பிரிச்சிருப்பீங்க.
என்னென்ன? ஆனால்
ஒரு தடவை இந்த தடவை BJP யோட சேர்ந்து இல்ல, பழமும் உங்களுக்கு இல்ல கொட்டையும் உங்களுக்கு இல்லை.
ஆஹா
அது தெரியும்.
முடிச்சு விடுவாங்க.
ஏன்னா நீங்கெல்லாம் பழம் வாங்கி கொடுத்தா எப்படி சாப்பிடுவீங்க?
ஆமா, அதை கழுவி விட்டு அரிஞ்சு திம்போம்.
அவங்க எப்படி சாப்பிடுவாங்கன்னா, சின்ன பையன்கிட்ட பழத்தை வாங்கி கொடுத்தீங்கன்னா எப்படி சாப்பிடுவான்?
எப்படி செய்வான்?
தரையில போட்டு உருட்டுவான், இப்படி நசுக்குவான், இப்படி நசுக்குவான்.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம்
ஃபுல்லா கொல கொலன்னு ஆன பிறகு ஒரு ஓட்டையை போட்டு உறிஞ்சிடுவான்.
என்ன செய்வான்? உறிஞ்சி.
அவனாவது கொட்டையை தூக்கி போடுவான், இங்க எதையும் போட மாட்டாங்க.
அப்படிப்பட்ட கூட்டணி ஒன்று.
அவனு இன்னொரு பக்கம் அவர் தான் நமக்கு பிடிச்சாரு.
இன்னொன்னு பார்த்தா அவரு. ஓஹோ, யாருன்னு?
யாரு? எடப்பாடி பழனிசாமி, விவசாயி.
நாங்கள் அந்த அக்ரிகல்ச்சரா பண்றோம்.
மன்னன் அவரே சொல்றார்.
அவர் ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்.
என்ன சொல்றார்?
கொஞ்சம் மெதுவா அடினே, மிஷினெல்லாம் பழசத்தான் இப்ப தூக்கிட்டு வந்திருக்காங்க.
பார்த்தனே.
பார்த்தனே, நீ பாட்டு உங்க சொல்லி ஓங்கி அடிப்போம் ஓங்கி அடிப்போம், மிஷினை ஓங்கி அடிச்சுட்டா அது சரி.
ஆமாண்ணே. ஆமா ஆமா.
ரெண்டு விரல காட்டுறீங்களே, ரெட்டையில என்ன ரெண்டு விரல் தானே?
இன்னொரு வேலை என்னாச்சு? ஆமா.
ஏன் ரெண்டு விரல காட்டாம ஒத்த விரல ஓங்கி அடிக்கிறியா?
இன்னொரு என்னாச்சு?
அதை BJP காரன் ஒடிச்சு விட்டான்,
முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
ஆக ஆமா.
ஆக சரி, அப்புறம் சொல்றாங்க என்னது?
யோகோ என்ன சொல்றாங்க? என்ன தமிழர் உரிமையை மீட்போம்.
எடப்பாடி சொல்றாரு. எப்படி
தமிழர் உரிமையை மீட்போம்.
அடகு வச்சது யாருன்னு? நீ தானே வச்ச.
அடகு வச்ச.
மூக்குத்தி அடகு வச்சா கூட ரசீது வாங்குறாங்கல்ல, ரசீது வாங்காம தமிழ்நாட்டை அடகு வச்சது நீ.
ஆமா ஆமா. நீ ஓஹோ
இந்த அதுலயும் அந்த கூட்டணியில இப்ப ஒரு வேட்பாளர் நிக்கிறாரு, யாரு?
ஆறு பைனாகுலர்.
யாரு? பைனாகுலர்
ஆமா, எந்த கட்சியில் இருக்காரு?
சரவணனா?
ஆமா, சர்வ கட்சி.
இப்ப எந்த கட்சியில இருக்காரு?
நாளைக்கு தான் தெரியும்.
சரி, நாளைக்கு தெரியும்.
ஆக இந்த பத்து வருஷம் கூட Modi ஆட்சி.
ஆக
ஆமா ஆமா.
இந்த லூசு பயல்களை விரட்டி அடிக்க வேண்டிய காலம் காலம்.
காலம் வர வேண்டியிருக்கு. அதற்கு நீங்கள்
அறிவாள் சுத்திய நட்சத்திர சின்னத்திலே ஒரு உண்மையான வேட்பாளருக்கு, மக்கள் தொண்டனுக்கு, ஒரு போராட்டக்காரருக்கு, வெங்கடேசன் அவர்களுக்கு அறிவாள் சுத்திய நட்சத்திரம் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டு அவர்களை இருங்க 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 முக்கியமானது இருக்கு, இன்னும் தான் இவ்வளவு டைம் செட்டில் பண்ணோம்.
வாக்களித்து அவர்களை இருங்க, இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கு, ரெண்டு நிமிஷம் இருக்கு.
வடக்க சொல்லிட்டான், ஐய கிளம்பு இல்ல கிளம்பிட்டான் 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 கிளம்பிட்டான்.
ஹரியானாவுல கிளம்பிட்டா, பஞ்சாப்ல, மத்திய பிரதேச, வெஸ்ட் பெங்கால்ல, வடக்க, இப்ப தெற்க என்ன சொல்றான்?
சொல்றான், கிளம்பு நீ கிளம்பு, ஆணிய புடுங்க வேணாம், கிளம்பு நீ கிளம்பு
நீயே புடுங்க வேணாம் கிளம்பு, ஆணியே புடுங்க வேணாம் கிளம்பு,
நீ கிளம்பு, ஆட்சியெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், ஆட்சியெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீ அம்மனை குண்டி சாமியாரோட கிளம்பு, நீ அம்மனை குண்டி சாமியாரோட கிளம்பு, கிளம்பு நீ கிளம்பு, ஆணிய புடுங்க வேணாம் கிளம்பு.
ஆட்சியெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், கிளம்பு கிளம்பு.